Hi bro cutie. இந்த வீடியோ எதுக்கு போனால் நம்ம ஐஃபோன் வாங்க போகிறோம். ஸோ ஐஃபோன் நம்ம ஏ டு நந்தா என்ன பண்ணாரு, துபாய்க்கு வந்து ஐஃபோன் வாங்கிட்டு போனார். அது எவ்வளோக்கு? ஐயாயிரத்தி இரநூறு கிராம்ஸுக்கு. நம்ம அதோட கம்மியாக தான் வாங்க போகிறோம். ஸோ இதுக்குன்னு நான் துபாய் போகணும்னா கேட்டால் அது கிடையாது. நான் துபாயில் தான் இருக்கேன், இங்கே தான் நான் லிவிங்ஸ்டனாக இருக்கேன்.
அந்த சினிமாவில் நடிப்பாரு அவரா?
அங்கதான் வசிக்கிறாங்கன்னு சொல்ல வந்தேன்டா.
This video sponsor by யாருமே தான் என் ரூம்மேட் அப்ஜித் தான். ஸோ அவனுக்கு தான் மொபைல் வாங்க போகுது. ஸோ நம்ம தேலாரம் இறங்கி இருக்கிற கடை எல்லாத்தையும் அலசி எவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வாங்க முடியும் உடச்சி அதை போல வாங்க போகிறோம். பைக் ஒர்க் ஆகுதா? ஸோ கைஸ், இதுதான் சித்தி சாய்ஸ். ஃபர்ஸ்ட்டில் போனது அது ஒரு கடை, இதுதான் மெயின் பிரான்ச்சு. ஸோ இங்கே தான் வந்து நிறைய யூடியூபர்லாம் வாங்குது. நம்ம பிளாக் ஷிப் வந்து இங்கே தான் வாங்கினாங்க கேமரா. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சித்து ரீசெண்ட் டைம் இங்கே தான் வாங்கினாங்க கேமரா. ஏ டு டி இங்கே தான் வாங்கினாங்க. இப்போ நம்மளும் இங்கே தான் வாங்க போகிறோம். இங்கே ப்ரைஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்த்து வாங்க போகிறோம்.
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
ஸோ இங்கே தான் வந்து விஜய் சித்து கேமரா எடுத்தது. இந்த இந்த செக்ஷனு இங்கே தான் மொபைல் எடுத்தது. ஸோ இங்கே வந்து மொபைல் இருக்குது.
வரமாட்டேங்குதப்பா, வந்துருச்சு. ஆ, செல்போன் செல்போன். இந்த போனை வாங்கி பேசுனீங்கன்னா வெறும் குருவியா டப்பு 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 டப்புன்னு விழுகும் சார். ஓபன் பண்ணதானே தெரியல. ஓபன் பண்றது ஒரு பெரிய விஷயமாடா.
நம்ம இன்ஃபிலிம் போன கடைக்கு நம்மளும் போய் வாங்க ஃபோன் வாங்கலாம் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா five zero double nine. So இதே ரேட்டுக்கு தான் ஆப்பிள் ஸ்டோர்லேயும் கொடுக்குறாங்க, சரா பிஜியில் கொடுக்குறாங்க, இமேக்ஸில் கொடுக்குறாங்க. என்னோட பழைய ரூம்மேட்டு கூட அங்கே தான் போய் வாங்கினாங்க. ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க. இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்க போகிறதே கிடையாது. நம்ம இதோக்கும் கம்மியாக தான் வாங்க போகிறோம், உடச்சி வாங்க போகிறோம். இது அடுத்த ஷாப்புக்கு போக போகிறோம். அங்கே எவ்வளோ ரேட்டுக்கு நீங்களே பார்ப்பீங்க. ஸோ காய்ஸ், நானா இங்கே போய் பார்த்தப்ப
நீங்க தானே வாங்கின மைக்கு?
ஆ மேலே வாங்கினேன்.
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதெல்லவோ ஐஸ்.
ஸோ இவங்ககிட்டயே யூஎஸ்சி வெர்ஷன் இருக்குது, ஜப்பான் வெர்ஷன் இருக்குது, இன்டர்நேஷ்னல் வெர்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் போனால் சைனா வெர்ஷன். ஸோ நீங்கள் எதில் எதை வேணாலும் வாங்கலாம். இவங்க எப்படி கம்மியாக கொடுக்க முடியும்னா, இவங்க டேரெக்டாக போயிட்டு யூஎஸ்ஏ ஜப்பான்ஸில் போயிட்டு வாங்கிட்டு வந்துருவாங்க. கம்மியான ரேட்டை வாங்கிட்டு இங்கே அங்கே உள்ள ரேட்டுக்கு விற்றுட்டு இருக்காங்க. அதனால தான் இங்கே நம்ம கம்மியாக வாங்க முடியுது.
எல்லா மிடில் கிளாஸ் பையனோட வாழ்க்கையிலையும் ஒரு கனவு இருக்கும். நம்ம நினச்சி கூட பார்க்காத ஒரு பொருள் வாங்கணும்னு. எனக்கு அந்த பொருள் ஒரு ஐஃபோன். சின்ன வயசுலேருந்து எல்லாரும் யூஸ் பண்ணும்போது பார்த்து பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு ஃபைனலி இன்னைக்கு my own iPhone fifteen. நினச்சி கூட பார்க்க முடியலங்க இந்த மாதிரி ஒரு கனவு நினைவாகணும்னு. சும்மா சொல்லக்கூடாதுங்க.
ஸோ காய்ஸ், நம்ம சொன்னா போல் நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேவ் பண்ணி இந்த ஃபோன் வாங்கியிருக்கோம். ஸோ ஃபோனோட பில்லு உங்கள் கண்ணு முன்னாடி தான் காட்டுறேன். ஸோ ஃபோனோட ரேட்டு மட்டும் பாருங்கள்.
வரமாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
So four thousand two hundred கிராம்ஸ்க்கு வாங்கியிருக்கோம் நம்ம. இப்போ கிட்டத்தட்ட பண்ணால் மற்ற பில்லு மற்ற சார்ஜிங் செவன்ட்டி கிராம்ஸு, ஸோ மற்ற கேஸு அப்புறமெல்லாம் கிளாஸு எல்லாம் சேர்த்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் கூகுள் பிக்சல் வாங்கியிருக்கோம். ஸோ எயிட் வந்துருக்கோம். ஸோ இந்த கூகுள் பிக்சல் பார்த்தீங்கன்னா மற்ற ஷாப்புக்கும் இங்கேயும் வந்து தெரியாத மாதிரி நூற்றம்பது கிராம்ஸ் டிஃப்ரென்ஸ். ஸோ அதனால நம்ம இங்கேயே வாங்கியாச்சு. One twenty G B. So black colour variety மட்டும் தான் இருந்துச்சு, மற்ற வெரைட்டி கிடையாது. ஸோ இது சும்மா வீட்டு யூஸுக்கு நல்லா கம்மியாக கம்மியாக கிடச்சிச்சு, அதனால வாங்கியாச்சு. ஒரே ஷாப்பில் ரெண்டு மொபைல் எடுத்தாச்சு, அது ரெண்டுமே கம்மியாக தான் எடுத்தாச்சு. மொபைல் வாங்கணும்னா நீ டேரெக்டாக போயிட்டு ஷோரூம்ல நல்லா விசாரிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேரா பக்கம் போனீங்கன்னா நிறைய மொபைல் ஷாப்பு கிடைக்கும். ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோ கண்டென்ட் கண்டிப்பாக நான் டெய்லி போட்டுட்டு இருப்பேன். ஸோ காய்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ கைஸ், தேரால வந்து அலசி பார்த்தப்ப இந்த கடை மட்டும் தான் ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. So Sangeeth Samsung mobile Sangeeth. So நீங்களும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். எவ்வளோ ரேட் வேணால் உடச்சி பேசலாம் நம்ம ஜாலியாக.
இது வெளியே வரணும்.
ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏ டு டியோட நம்ம வந்து ஆயிரம் கிராம்ஸ், ஓகேங்களா, ஆயிரம் கிராம்ஸ் சேவ் பண்ணியிருக்கோம்.
எங்க வர நீ? தமிழ் வரைக்கும் வந்துரு.
ஸோ பார்த்தீங்கன்னா ஏ டு டி எவ்வளோ எனக்கு ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாங்கியிருக்கோம்.
கோல்டு கியூப் மட்டும் நான் பார்த்துருக்கேன்.
ஸோ அதனால எவ்வளோ டிஃபரெண்ட், ஆயிரம் கிராம்ஸ் டிஃபரெண்ட். ஸோ நம்ம சங்கீத்தில் தான் வாங்கியிருக்கோம்.
நான் கால் பண்றேன் பண்ணிக்கலாம்.
நம்ம இருக்கிற ஒன்று ப்ரைஸை உடச்சி பேசலாம், பட் இதுதான் லாஸ்ட் ப்ரைஸ் சொல்லிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதே காசு பேக் கவர் கேஸு, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் கவர் கேஸு அதை வாங்கிட்டாச்சு. நாங்கள் ஒரு மொபைல் வாங்க போன இடத்துல ரெண்டு மொபைல் வாங்கியாச்சு. ஒன்னொரு மொபைல் பார்த்தீங்கன்னா பிக்சல் எயிட் ஒன் வாங்கினோம். ஸோ அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். ஸோ அதுக்கும் நம்ம வந்து பிளாக் கலர் எடுத்தோம். ஸோ வந்து ஒன் டுவெண்ட்டி ஜிபி. ஸோ இருக்கிற இது பிக்சலும் கம்மியாக இருக்குது. நாங்கள் வேற கடையில் கேட்டப்ப ஸோ சிட்டி சைஸ்லாம் போனோம், ஓகேங்களா, நம்ம செலிபிரிட்டிலாம் வாங்கினதுக்கெல்லாம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஸோ அந்த கடைக்கு போகிறதுக்கு இந்த கடைக்கு ரொம்ப ப்ரைஸ் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அதனால தான் இது எங்கே பார்த்தீங்கன்னா அல் குபைபா இருக்குங்களா. ஸோ அல் குபைபால தான் வந்தாலும் தெரியும், நீங்கள் வந்து சராப் டிஜில் வந்தாலும் தெரியும். ஸோ சென்ட்ரலில் தான் இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இங்கே வாங்கலாம்,
காசே கொடுக்காம இப்படி கூவுறிய, காசு கொடுத்தா நீ எந்த அளவுக்கு கூவுவ?
நல்லா போக வேண்டியதான். ஸோ நீங்கள் வந்து வந்தோடனே வந்தோடனே மொபைல் பார்க்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு கடையாக இறங்கி நல்லா அலசி பாருங்க, நிறைய கம்மியான ரேட் இருக்கும். ஸோ நாங்கள் இது ஒரு அஞ்சாறு கடை மாறியாச்சு, அதோட இதுதான் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால நாங்கள் இது வாங்கியாச்சு. ஸோ நீங்களும் வாங்க போறீங்கன்னா கரெக்டாக பார்த்து வாங்குங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் என்னை ஃபாலோ மட்டும் பண்ணிருங்க. நீங்கள் கொடுக்குற அளவு தான் நான் வீடியோ போடணும், ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
பாக்குறதே நூறு பேர்ரா.
பார்க்குறது நூறு பேர். ஏய் பரவாயில்ல மாப்பிள்ள, ஃபர்ஸ்ட் க்ரோத் ஆகுறது கம்மி கம்மியாக தான் க்ரோத் ஆகும். ஸோ நீங்களாம் சப்போர்ட் பண்ணாதான் உண்டு, ஓகேங்களா கைஸ். குட்டப்பாடை போட்டு நிறைய அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறோம், இவனும் சேர்த்தான்.
இங்க பாரு, என்ன நாள் இது இதெல்லாம் இதெல்லாம் போட்டு தொலைஞ்சு விடு.
ஏய் அவ்வளோதான் தம்பி, போட்டே ஆவான் அதெல்லாம். ஸோ காய்ஸ், ஸோ இந்த தொண்டை கரகரக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம்.